நீங்கள் காலிச்சாரை போட்டு எடுத்தாங்க கா வந்து களவாணிகள்னாக்கா யார் களவாணிங்க? யார் களவாணி? பத்திரிகையாளர் போய் களவாணிகள் சொல்லலாமா முதல்ல? களவாணினா பேசலாமா முதல்ல? இதே பத்திரிகையாளர்கிட்ட நீங்கள் வந்து தொகுதியும் தொகையும் சொல்லி பேசுனது யார் சொல்லுங்கள்?
ஒரு
கடந்த காலத்தில் எத்தனை நிலைப்பாடுகளை அவர் மாறி இருக்கிறார். தேர்தல் நிலைப்பாடே சொல்கிறேன். இப்போ தேர்தல் நிலைப்பாட்டுக்கு வந்துடுவோம். இதே நீங்கள் வந்து சிறையிலேருந்து சிறைக்கு போயிட்டு ஐநூறு நாட்கள் நான் ஜாமீன்லேயே வெளியே வரமாட்டேன்னு சொல்லிட்டு விடாப்புடியாக பிடிவாதமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிடிவாதத்தை தளர்த்துக்கிட்டு நீங்கள் வந்து வெளியில் வந்துடலையா? வெளியே வந்து அதே யார் சிறையில் வச்சாங்களோ அதே ஜெயலலிதாவோட கூட்டணி வைக்கலையா? அன்றைக்கி தான் விழுந்தது வைகோவுடைய பிம்பமே. எந்த ஆட்சி உங்களை தூக்கி சிறையில் வைக்குது போட்டா ஆக்டில், அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிறையிலேருந்து வெளியே வந்துட்டு அதே ஜெயலலிதாவோட கூட்டணிக்கு போகலையா நீங்கள்? ஸோ தேர்தல் நிலைப்பாடும் சரியில்லை, உங்களுடைய சாதாரண பேச்சுக்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிலையான பேச்சு இல்லை. அப்போது வந்து அங்கே நம்பிக்கை இழக்கும்போது அந்த தொண்டர்கள் வந்து எழுந்து போகிறாங்க, அவ்வளோதான்.
ம்.